வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு நான் வெளில வந்தப்போ நான் தூரத்தில் வந்து இந்த பாப்பாவை பார்த்தேன். ஆக்சுவலி இவளுக்கு வந்து குடல் வந்து ஒட்டி போய் ரொம்ப பசியில் ரொம்ப டயர்டாக இருந்தா. சரி, இவளுக்கு நம்ம வந்து குழம்பு சாப்பாடும் கொடுக்கக்கூடாது, ஏன்னா குடல்லாம் ரொம்ப ஒட்டி போயிருந்திருக்கு. கொஞ்சம் கேர்டு பால் மிக்ஸ் பண்ணி வந்து சாதம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு என்னன்னா அவள் அங்கே இருக்கணும், நான் வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது அங்கே இல்லைன்னா நான் அவளை தேடணுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்று வந்து மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. பட் thank God அவள் அங்கே தான் இருந்தா. இன்னொன்று நான் கூப்பிட்டோன்னே கிட்ட வந்துட்டா. அது வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக ஆயிடுச்சு. தானத்திலே மிக சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதை மனுஷங்களுக்கு மட்டும் கொடுத்து நம்ம சந்தோஷப்படாமல் இந்த மாதிரி வாயில்லா ஜீவனுக்கும் கொடுத்து நம்ம சந்தோஷப்படணும். என்னால் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அதுங்களை அடிக்காமல் அதுங்களை துன்புறுத்தாமல் இருக்கிறதே அதுங்களுக்கு நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய தானமாக தான் வந்து இருக்கும். எவ்வளோ பசியில் இருந்திருக்கும் அந்த புள்ள. இன்றைக்கி என் நேரம் என் கண்ணு முன்னாடி இந்த டாகை காமிச்சதுக்கு நான் வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லுவேன். என்னால் இந்த செகண்டில் அந்த டாகுக்கு வந்து ஒரு ஃபுட்டு வந்து கொடுக்க முடிஞ்சிருக்கு. என்னால் இந்த பையனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, because நிறைய பேர் இருக்கானுங்க, அவனுங்களே பார்த்துக்க முடியலை. நாளைக்கும் இருந்தானா நான் வந்து.